டிரம்பிற்கு அடுத்தடுத்து விழும் அடி, அதிகாரத்தை மீறி போறார், வரி விதிப்பை நிறுத்திய அமெரிக்க கோர்ட். டொனால்டு டிரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். டாஜ் துறையில் இருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவித்தது டிரம்புக்கு பெரிய ஷாக்காக அமைந்திருந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பும் டிரம்பிற்கு எதிராக பின்னடைவாக அமைந்திருக்கிறது. இதனால் ஒரே நாளில் அடுத்தடுத்து டிரம்ப் பின்னடைவுகளை எதிர்கொண்டுள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அமெரிக்க நலன்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும் என்று கூறி வரும் டிரம்ப் அதிரடியாக வரி விதிப்புகளை அமல்படுத்தி வருகிறார். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு என இரண்டு கெடுபிடிகளை டிரம்ப் மேற்கொண்டு வந்தார். அதேபோல அமெரிக்காவில் வாங்குவதை விட அதிகம் விற்கும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் டிரம்ப் வரி விதித்தார். டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. எனவே டிரம்பின் உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தன. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பிற்கு தடை விதித்துள்ளது. டொனால்டு டிரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கூறியுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தொடர்ந்து மேல்முறையீட்டுக்கான நோட்டீஸையும் நீதிமன்ற அதிகார வரம்பு குறித்து கேள்வியையும் எழுப்பியுள்ளது. டாஜ் துறையிலிருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவித்தது டிரம்புக்கு பெரிய ஷாக்காக அமைந்திருந்தது. எலான் மஸ்கின் இந்த அறிவிப்பு வெளியான நிலையில் நீதிமன்ற தீர்ப்பும் டிரம்ப் நிர்வாகத்திற்கு பின்னடைவாக அமைந்திருக்கிறது. ஒரே நாளில் அடுத்தடுத்த 2 பின்னடைவுகளை டிரம்ப் எதிர்கொண்டுள்ளார்.